டீட்டெயிலாக கேட்டுட்ருக்காதீங்க. ஓகே. பிரின்சஸ் அண்ணா இருக்கீங்களா? சங்கர் ப்ரோ எங்கே போயிட்டீங்க? அதுக்குள்ளே எங்கேயோ. ஏங்க இப்படி பண்ணுறீங்க? சங்கரன் ப்ரோ லைவ் போட்டு பேசுறது நான், அவர் ஃபோட்டோ வைக்க சொல்கிறீங்க. லைவ் போட்டு பேசுறது நான், அவர் ஃபோட்டோ வச்சு இப்படியெல்லாம் காமெடி பண்ணக்கூடாது, சரிங்களா? ரொம்ப சிரிக்க வைக்காதீங்க இந்த நேரத்தில். கரண்ட்டு போச்சா? நீங்கள் சும்மா சும்மா கரண்ட்டு போயிட்டே இருக்கு ப்ரோ. வீர ராகவன் ப்ரோ நைஸ். மேரேஜ் ஆயிடுச்சா? புரியலை. மேரேஜ் ஆயிடுச்சான்னு கேட்குறீங்களா? என்ன கேட்குறீங்க? இன்னொரு தடவை ஒரு கமெண்ட்டை போடுங்க, புரியலை. மேரேஜ் ஆயிடுச்சின்னு உங்களை சொல்கிறீங்களா, இல்லை மேரேஜ் ஆயிடுச்சா அப்படின்னு என்ன கேட்குறீங்களா? அழகாக உள்ளீர்களா? உங்கள் கணவர் கொடுத்து வைத்தவரா? ஆ சரி. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்குறீங்களா? என்ன சொல்ல வரீங்க? புரியலை. அப்போது பேட் கமெண்ட் வரட்டும். ஓ, ஃபோட்டோ வைக்கிறதா பேட் கமெண்ட் வருதுன்னு சொல். ஏன் அங்கே லைட்லாம் ஆஃப் பண்ணியா? கரண்ட்டு போயிடுச்சு. சும்மா சும்மா 3-4 டைம் கரண்ட்டு நின்று போச்சு. ஃபோட்டோ வச்சா பேட் கமெண்ட் வரும். எவன் பேட் கமெண்ட் போடுறவன் அவ்வளோதான், உடனே நான் பிளாக் பண்ணி விட்ருவேன் அவனை. எப்படி ஐடியா? உங்களுக்கு மேரேஜ் எப்பா? நெத்தியில் பொட்டு வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா கல்யாணம்னா? நீங்கள் என்ன வெளிநாட்டிலையா பிறந்து வளர்ந்தீங்க? என்ன இப்படி இருக்கீங்க?
நல்லா தலை நிறைய நெத்தியில் குங்குமத்தை வச்சுக்கிட்டு தாலி செயினை போட்டிருக்கேன் கழுத்தில். அதை கூட விடுங்க, செயின் கூட விடுங்க, நெத்தியில் நல்லா பொட்டு வச்சிருக்கிறேன். என்ன கேட்குறீங்க நீங்கள்? மேக்கப் போடாமல் ஒரு நாள் வச்சு பாருங்க. வச்சிட வேண்டிதான். இப்போ என்ன வச்சிட வேண்டிதான். எஸ்டிஎஸ் சரவணன் ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சரவணன் ப்ரோ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உறவுகள் வாழ்த்துக்கள். ஆமாம் பிரின்சஸ் அண்ணா, புது வருடம் வரப்போகுது. ஆமாம் பிரின்சஸ் அண்ணா, நான் 2 டேஸ் தான் இருக்கண்ணா. தலைவரே வாங்க, சாப்பிட்டாச்சா? இது உங்கள் ஃபோட்டோ எனக்கு. ஓகே ஓகே, நான் தான் நான் தான் நானே தான். ஓகேவா Subra bro? Hi Madras man, சாப்பிட்டாச்சா அப்படின்னு பிரின்சஸ் அண்ணா கேட்குறாங்க Sankaran bro. Palani Raja hi, hello, வணக்கம். இந்த சங்கரன் ப்ரோவுக்கு நிறைய நக்கல் அதிகங்கிறேன். வைங்க, நானும் தலைவர் மட்டும்தான் இருப்போம் லைவ்ல. மேக்கப் போடலனாலும் நாங்களாம் நல்லா தான் இருப்போம். ஏன் உங்களுக்கெல்லாம் இவ்வளோ இது இல்லை, உங்களுக்கு ஏன் இப்படி நக்கலு கிண்டலுங்கிறேன் நான். இதெல்லாம் பாருங்க பிரின்சஸ் நான் இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? பாருங்க, மேக்கப் ஒரு நாளைக்கு ஃபோட்டோ வைங்களாம். ஹாய் சுப்ரா சொல்கிறாங்க பிரின்சஸ் அண்ணா. ஏய் கரண்ட் வந்துச்சு, போய் அங்கே போய் எல்லாம் ஆஃப் பண்ணி நீ ஏதோ செக் பண்ணிட்டு வா சாமி.
எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு தான் வந்தேன்.